ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ரெடி. ரெடி. நெய்யும் பாலும் தயிரும் கொண்டு நித்தல் முட்டை செய்ய தொட்டார் கையில் ஒன்றும் காணவில்லை கழலடி தொழுதுய்ய நல்லால் ஐவர் கொண்டிங்காட்ட ஆடி ஆழ்குழி பட்டழுந்து வேனுக்கு உய்யுமாறொன்றருளி செய்யேர் ஓணகாந்தன் தளியுளீரே. திங்கள் தங்கு சடை கண்மேலோர் திரைகள் வந்து புரள வீசும் கங்கையாழில் வாய் திரவாள் கணபதியேல் வயிறுதாரி. அங்கை வேலோன் குமரன் பிள்ளை தேவியார் கோற்றட்டியாளார் உங்களுக்காட்செய்ய மாட்டோம் ஓணகாந்தன் தளியுளீரே ஓணகாந்தன் தளியுளீரே. பெற்ற பொழுதும் பெறாத பொழுதும் பேணிவும் கழலேத்துவார்கள் மற்றோர் பற்றிலர் என்றிறங்கி மதியுடையவர் செய்கை செய்யீர். அற்ற பொழுதும் மலர்ந்த பொழுதும் ஆவர்கால தடிகேள் உம்மை ஒற்றி வைத்திங்குண்ணலாமோ ஓணகாந்தன் தழியுளீரே.
வல்லதெல்லாம் சொல்லி உம்மை வாழ்த்தினாலும் வாய் திறந்தொன்று இல்லை என் நீர் உண்டும் என் நீர் எம்மை ஆழ்வான் இருப்பதன் நீர் அல்லையுக்க படுதலையில் பகலெல்லாம் போய் பலி திரிந்திங்கு ஒல்லை வாழ்க்கை ஒழிய மாட்டீர் ஓணகாந்தன் தளியுளீரே. கூடி கூடி தொண்டர் தங்கள் கொண்ட பாணி குறைபடாமி ஆடி பாடி அழுது நெக்கங்கன்புடையவர் கின்பமோரி தேடி தேடி திரிந்தைத்தாலும் சித்தம் என் பால் வைக்க மாட்டீர் ஓடி போகி பற்றும் தாரி ஓணகாந்தன் தளியுளீரே. வாரிரும் குழல் வாழ் நெடுங்கண் மலைமகள் மதுவிம் கொன்றை தாரிரும் தடமார்பு நீங்கா தையலாள் உலகுய்ய வைத்த காரிரும் பொழில் கச்சி மூதூர் காம கோட்டம் உண்டாக நீர் போய் ஊரிடும் பிச்சை கொள்வதென்னே ஓணகாந்தன் தளியுளீரே. பொய்மையாலே போது போக்கி புறத்தும் இல்லை அகத்தும் இல்லை மெய்மை சொல்லி ஆழ மாட்டீர் மேலை நாளொன்றிடவும் இல்லீர் எம்மை பெற்றால் ஏதும் வேண்டீர் ஏதும் தாரீர் ஏதும் போதீர் எம்மை பெற்றால் ஏதும் வேண்டீர் ஏதும் தாரீர் ஏதும் போதீர் உம்மை அன்றே எம் பெருமான் ஓணகாந்தன் தளியுளீரே. வலயம் வைத்த கூற்றம் நீவான் வந்து நின்ற வார்த்தை கேட்டு சிலையமைத்த சிந்தையாலே திருவடி தொழுதுய்ய நல்லால் கலையமைத்த காம செற்ற குரோதலோப மதமவருடை உலையமைத்திங்குன்ற மாட்டேன் ஓணகாந்தன் தளியுளீரே. பாரமாகி திருவடிக்கு பணிசை தொண்டர் பெறுவதென்னி ஆரம் பாம்பு வாழ்வதாரும் பொற்றியூரேல் உம்மதன்று. காரமாக கங்கை யாழை சடையில் வைத்த அடிகேள் உந்தம் ஊரும் காடு உடையும் தோலே ஓணகாந்தன் தளியுளீரே. கோவண மேல் எருதொன்றேறும் ஓணகாந்தன் தளியூழார்தாம் ஆவணம் செய்தாளும் கொண்ட வரைதுகிலோடு பட்டு வீக்கி கோவண மேல் கொண்ட வேடம் கோவையாக ஆரூரன் சொன்ன பாவன தமிழ் பத்தும் வல்லார்க்கு பறையும் தாம் செய்த பாவம் தானே பறையும் தாம் செய்த பாவம் தானே பறையும் தாம் செய்த பாவம் தானே. சிவா திருச்சிற்றம்பலம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. நன்றி. அடுத்ததாக பொன் செய்த மேனி நீர் அப்படிங்கிற பாடல்.
பொன் செய்த மேனியனே புலித்தோலை அரை கசைத்தீர் முன் செய்த மூவெயிலும் நெறித்தீர் முதுகுன்றமர்ந்தீர் பின் செய்த நுண்ணிடையாள் பறவை இவள் தல் முகப்பே என் செய்த வாரடிகேள் அடியே நேட்டளம் கெடவே. கும்பரும் வானவரும் உடனே நிற்கவே எனக்கு செம்பொனை தந்தருளி அமர்ந்தி. பம்பமரும் குழலாள் பறவை இவள் வாடுகின்றாள் எம்பெருமான் அருளே அடியேனே தளங்கெடவே. பக்தா பக்தர்களுக்கு அருள் செய்யும் பரம்பரனே முத்தா முக்கணனே முதுகுன்றம் அமர்ந்தவனே. மைத்தாரும் தடங்கண் பறவை இவள் வாடாமே மைத்தாரும் தடங்கண் பறவை இவள் வாடாமே அத்தாம் தந்தருளாய் அடியேனே தளங்கெடவே. மங்கையூர் அமர்ந்தீர் மறை நான்கும் பிரித்துகந்தீர் திங்கள் சடை கணிந்தீர் திகழும் முதுகுன்றமர்ந்தீர். கொங்கை நல்லாள் பறவை குணம் கொண்டிருந்தாள் முகப்பே அங்கணனே அருளாய் அடியேனே தளங்கெடவே. மையாரும் மிடத்தாய் மறுவார்புறம் மூன்பெரித்த செய்யார் மேனியனே திகழும் முதுகுன்றமர்ந்தாய். பையாரும் மரவேல் அல்குழாய் இவள் வாடுகின்றாள் ஐயா தந்தருளாய் அடியேனே தளங்கெடவே. நெடியார் நான் முகனும் ரவியோடும் இந்திரனும் முடியால் வந்திரைஞ்ச முதுகுன்றம் அமர்ந்தவனே. படியாரும் இயலாள் பறவை இவள் தன் முகப்பே படியாரும் இயலாள் பறவை இவள் தன் முகப்பே அடிகேள் தந்தருளே அடியேனே தளம் கெடவே. கொந்தனவும் பொழில் சோழ் குளிமாமதில் மாளிகை மேல் வந்தனவும் மதிசே அடைமா முதுகுன்றுடையாய். வந்தனவும் விரலாள் பறவை இவள் தன் முகப்பே அந்தணனே அருளாய் அடியேனே தளங்கெடவே. பரசாரும் கரவா பதினெண்கணமும் சோழ முரசார் வந்த முதுகுன்றம் அமர்ந்தவனே. பிறை சேரும் குழலாள் பறவை இவள் தன் முகப்பே அரசே தந்தருளாய் அடியேனே தளங்கடவே. ஏத்தாதிருந்தரியே இமையோர் தனி நாயகனே மூத்தாய் உலகுக்கெல்லாம் முதுகுன்றம் அமர்ந்தவனே. பூத்தாரும் குழலாள் பறவை இவள் தன் முகப்பே பூத்தாரும் குழலாள் பறவை இவள் தன் முகப்பே பூத்தா தந்தருளாய் கொடியேனே தளம் கெடவே. பிறையாரும் தடயம் பெருமான் அருளாய் என்று முறையால் வந்தமரர் வணங்கும் முதுகுந்தர் தம்மை. மறையார் தம் குறை செல்வயல் நாவல் ஆரூரன் சொன்ன மறையார் தம் குறை செல்வயல் நாவல் ஆரூரன் சொன்ன இறையார் பாடல் வல்லார்க்கு எளிதாம் சிவலோகம் அதே, எளிதாம் சிவலோகம் அதே, எளிதாம் சிவலோகம் அதே. சிவா திருச்சிற்றம்பலம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. நன்றி. அடுத்ததாக தம்மையே புகழ்ந்து அப்படின்ற பாடல் சுந்தரர் அருளியது. தம்மையே புகழ்ந்திச்சை பேசினும் சார்பினும் தொண்டர் தருகில்லா உரிமையாளரை பாடாதே என்னை புகழோ பாடுமின் புலவி தாழ். இம்மையே தரும் சோறும் கூரையும் ஏத்தலாம் இடர் கெடலுமாம். அம்மையே சிவலோகம் ஆழ்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. இடுக்கில்லாதானை வீமனே விரல் விசயனே வில்லு சிவனென்று கொடுக்கில்லாதானை பாவியே என்று கூறினும் கொடுப்பாரில்லை. இடுக்கில்லாதானை வீமனே விரல் விசயனே வில்லு சிவனென்று கொடுக்கில்லாதானை பாரியே என்று கூறினும் கொடுப்பாரில்லை. கொடிகொள் மேனியம் புண்ணியன் புகழூரை பாடுமின் புலவிகாள் அடுக்கு மேலமர் உலகம் ஆழ்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. காணியேர் பெரிதுடையனே கற்று நல்லனே சுற்றம் நற்கிளை வேணியே விருந்தோம்புமே என்று பேசினும் கொடுப்பாரில்லை. பூணி பூண்டுள புற்றிலம்பும் தன் புகழூர் பாடுமின் புலவீகாள் ஆணியாயமருலகம் ஆழ்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. நரைகள் போந்துமே தளர்ந்து மூத்துடல் நடுங்கி நிற்கும் கிழவனை நரைகள் போந்துமே தளர்ந்து மூத்துடல் நடுங்கி நிற்கும் கிழவனை மறைகள் போல் திரள் தோழனே என்று வாழ்த்தினும் கொடுப்பாரில்லை. குறை வெள்ளேருடை புண்ணியன் புகழூரை பாடும் புலவிகாள் அரையநாயமருலகம் ஆழ்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே.
வஞ்ச நெஞ்சனை மாதழக்கனை பாவியை வழக்கில்லையை பஞ்ச துட்டனை சாதுவே என்று பாடினும் கொடுப்பாரில்லை. பொன்சை செஞ்சடை புண்ணியன் புகழூரை பாடும் புலவீர்கள் நெஞ்சில் நோயறு குஞ்சு போவதற்கு யாதும் ஐயுறவில்லையே. நலமிலாதானை நல்லனே என்று நரைத்த மாந்தரை இளையனே குலமிலாதானை குலவனே என்று கூறினும் கொடுப்பாரில்லை. குலமெல்லாம் கமழும் புகழூரை பாடும் புலவீர்கள் அலமராதமர் உலகம் ஆழ்வதற்கு யாதும் மையுறவில்லையே. நோயனை தடம் தோழனே என்று நொய்ய மாந்தரை விழுமிய தாயன்றோ புலவோர்க்கெல்லாம் என்று சாற்றினும் கொடுப்பாரில்லை. போயுழன்று கண் குழியாதே என்னை புகழூர் பாடும் புலவீர்கள் ஆயமின்றி போய் அண்டம் ஆழ்வதற்கு யாதும் மையுறவில்லையே. எழ்விழுந்திடம் பார்க்கும் ஆகிலும் ஈக்கும் ஈகிலன் ஆகிலும் வள்ளலே எங்கள் மைந்தனே என்று ஆழ்த்தினும் கொடுப்பாரில்லை. உள்ளெல்லாம் சென்று சேரும் பூம்புகலூரை பாடும் புலவீர்கள் அள்ளல் பட்டழுந்தாது போவதற்கு யாதும் மையுறவில்லையே. கற்றிலாதானை கற்று நல்லனே காமதேவனை ஒக்குமே முற்றிலாதானை முத்தனே என்று மொழியினும் கொடுப்பாரில்லை. பொத்திலாந்தைகள் பாட்டதா புகழூரை பாடும் புலவீர்கள் அத்தநாயமர் உலகம் ஆழ்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. கையலாறு போர் காமனே என்று சால நல்வழக்குடையனே கையுலாவிய வேலனே என்று கழறினும் கொடுப்பாரில்லை. பொய்கை வாவியின் மேதி பாய் புகழூரை பாடும் புலவீர்கள் ஐயநாயமர் உலகம் ஆழ்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. தெருவினிற்றெழும் கமலமோங்குதன் புகழூர் மேவிய செல்வனை நறுவம் பூம்பொழில் நாவலூரன் வனப்பகையப்பன் சடையன் தன் திருவன் தொண்டன் ஊரன் பாடிய பாடல் பத்திவை வல்லவர் அரவணாரடி சென்று சேர்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. அரவணாரடி சென்று சேர்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. யாதும் ஐயுறவில்லையே, யாதும் ஐயுறவில்லையே. சிவா திருச்சிற்றம்பலம் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.
நான் வந்துட்டேம்மா. நான் வந்துட்டேன். நான் வந்துட்டேன்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இப்ப அம்மாவை உள்ள அழைச்சிட்டு வந்துடலாங்களா?
ஆமா ஆமா ஆமாங்க, அவங்கள அழைச்சிட்டு வந்துருங்க, அவங்க பாடுங்க.
ஓகே ஓகே.
நன்றி நன்றி ஐயா, ரொம்ப நன்றி.
அவங்க அன்மியூட் பண்ணணும் சொல்லிடுங்க.
ஓகே.
அம்மா வணக்கங்கம்மா.
பெரிதும் உடையானை சிந்திப்பாரவர் சிந்தை உள்ளானை ஏலவர் குழலாள் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற கால காலனை கம்பனெம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. உற்றவர் குதவும் பெருமானை ஊர்வதொன்றுடையான் உம்பர் கொனை பற்றினக்கென்றும் பற்றவன் தன்னை பாவிப்பார் மனம் பாவிக் கொண்டானே. அற்றமில் புகழாள் உமை நங்கை ஆதரித்து வழிபட பெற்ற கற்றை வார்சடை கம்பன் எம்மானை காண கண் அடியேன் பெற்றவாறே. திரியும் முப்புறம் தீப்பிழம்பாக செங்கண் மால்விடை மேல் திகழ்வானை கரியின் ஈர் ஊறி போர்த்துகந்தானை காமனை கனலா விழித்தானை வரி கொள்வெல் வளையாள் உமை நங்கை மருவி ஏத்தி வழிபட பெற்ற பெரிய கம்பனை எங்கள் பிரானை காண கண் அடியேன் பெற்றவாறே. குண்டலம் திகழ் காதுடையானை கூற்றுதைத்த கொடுந்தொழிலானை வண்டலம்பும் மலர் கொன்றையினானை வாழ ராமதி சேர் சடையானை கெண்டயம் தடங்கண் உடை நங்கை கெழுமி ஏத்தி வழிபட பெற்ற கண்டம் நஞ்சுடை கம்பன் எம்மானை காண கண் அடியேன் பெற்றவாறே. வெல்லும் வெண்மழு ஒன்றுடையானை வேலை நஞ்சுண்ட வித்தகன் தன்னை அல்லல் தீர்த்தருள் செய்ய வல்லானை அருமறை அவை அங்கம் வல்லானை எல்லையில் புகழாள் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற நல்ல கம்பனை எங்கள் பிரானை காண கண் அடியேன் பெற்றவாறே.
திங்கள் தங்கிய சடை உடையானை தேவ தேவனை செழுங்கடல் வளரும் சங்க வெண்குழை காதுடையானை சாம வேதம் பெரிதுகப்பானை மங்கை நங்கை மலைமகள் கண்டு மருவி ஏத்தி வழிபட பெற்ற கங்கையாளனை கம்பன் மானை காண கண் அடியேன் பெற்றவாரே. விண்ணவர் தொழுது ஏத்த நின்றானை வேதம் தான் விரி தோதவல்லானை நன்னினர்கென்றும் நல்லவன் தன்னை நாளும் நாம் புகக்கின்ற பிரானை எண்ணில் தொல் புகழாள் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற கண்ணும் மூன்றுடை கம்பன் எம்மானை காண கண் அடியேன் பெற்றவாறே. சிந்தித்தென்றும் நினைந்தெழுவார்கள் சிந்தையில் திகழும் சிவன் தன்னை பந்தித்த வினை பற்றறுப்பானை பாலோடா நெஞ்சும் ஆட்டுகந்தானை அந்தமில் புகழாள் உமை நங்கை ஆதரித்து வழிபட பெற்ற கந்த வார்சடை கம்பன் எம்மானை காண கண் அடியேன் பெற்றவாறே. வரங்கள் பெற்றுழல் வாழ் அரக்கர்தம் வாலிய புறம் மூன்றெரித்தானை நிரம்பிய தக்கந்தன் பெருவேள்வி நிரந்தரம் செய்த நிற்கண்டகனை பரந்த தொல் புகழாள் உமை நங்கை பரவி ஏந்தி வழிபட பெற்ற கரங்கள் எட்டுடை கம்பன் மானை காண கண் அடியேன் பெற்றவாறே. எள்கள் இன்றி இமையவர் கோனை ஈசனை வழிபாடு செய்வாள் போல் உள்ள துள்கி உகந்துமை நங்கை வழிபடச் சென்று நின்றவ கண்டு வெள்ளம் காட்டி வெருட்டிட அஞ்சி வெறுவி ஓடி தழுவ வெளிப்பட்ட கள்ள கம்பனை எங்கள் பிரானை காண கண் அடியேன் பெற்றவாறே. பெற்றம் ஏறுகந்தேரவல்லானை பெரிய எம் பெருமான் என்று எப்போதும் கற்றவர் பரவ படுவானை காண கண் அடியேன் பெற்றதென்று கொற்றவன் கம்பன் கூத்தன் எம்மானை குளிர்பொழில் திருநாவல்லாரூரன் நற்றமிழ் இவை ஈரைந்தும் வல்லார் நன்னெறி உலகு எய்துவர் தாமே. நற்றமிழ் இவை ஈரைந்தும் வல்லார் நன்னெறி உலகு எய்துவர் தாமே. சிவா திருச்சிற்றம்பலம். வாய்ப்பளித்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி ஐயா.
அம்மா மிக்க நன்றி அம்மா, ரொம்ப நல்லா இருந்தது.
ரொம்ப நன்றி ஐயா.
நன்றி ஐயா, ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி ஐயா.
Thank you, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
வாய்ப்பளித்தமைக்கு நன்றி ஐயா. முருகா சரணம். நம பார்வதி பதி ஹரஹர மகாதேவா. நன்றி ஐயா. மகாதேவா தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இப்ப நம்ம பாடிய பாடல் வந்து சுந்தரர் அருளிய பதிகங்கள். இது வந்து திருப்பாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. நான் பாடின 3 பாடல்கள் வந்து இம்மையில் பொருள் அருளும் பாடல்கள். அன்பர்கள் வந்து பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லைம்பாங்க. இந்த உலகில பொருள் எல்லாரும் பெறுவோம். பொருள் பெற்று இறைவனை நாடுவோம். இறைவன் அருளை பெறுவதற்கு பொருளை பெறுவோம். ரொம்ப நன்றி. அம்மா பாடிய பாடல் வந்து கண் பெறுவதற்காக சுந்தரர் அருளிய பாடல். அம்மா ரொம்ப நன்றி, thank you. நீங்க உங்களுடைய வாழ்த்துக்கள். ஒரே ஒரு நிமிஷம். Thank you அம்மா, ரொம்ப நன்றி.
Thank you, thank you. வாய்ப்பளித்தமைக்கு எங்க மெய்யப்பனுக்கும் நன்றி, அந்த குழுவினருக்கும் நன்றி.
Thank you அம்மா, thank you, bye bye. அனைவருக்கும் நன்றி. யூடியூபில் கண்டு கழித்த அன்பர்கள், குருவருள் திருவருள் அன்பர்களுக்கு
சிவா.